அழுகையினின்று விடுதலை. ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளையாயிருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆதியாகமம் இருபத்தொன்று பதினேழு. மருத்துவர் ஒருவர் ஒரு இளம் தாயிடம், அம்மா, நீங்கள் உங்கள் மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். நான் சொல்லும் விஷயங்கள் உங்கள் இதயத்தை பாதிக்காமல் இருக்கட்டும், உங்கள் குழந்தைக்கு என்று சொன்னபோது அந்த தாய் அலற ஆரம்பித்து விட்டாள். அந்த தாய் மருத்துவரிடம், என் குழந்தை உயிரோடு இருக்க மாட்டாளா என்று கேட்டார். மருத்துவர், அம்மா, உங்கள் குழந்தையின் உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் அவளுக்கு பார்க்கும் திறனும் கேட்கும் திறனும் இல்லாமல் போய்விட்டது என்று கூறினார். மருத்துவர் தனக்குள் இப்படி சொல்லிக் கொண்டார், இந்த குழந்தை இவ்வளவு கஷ்டத்துடன் வாழுவதை விட இறப்பதே மேல். ஆனால் அந்த குழந்தை வளர்ந்தது. மிகச் சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் உயர்ந்தது. தொடு உணர்வுகள் மூலமே மாபெரும் சாதனைகள் நிகழ்த்தியது. அக்குழந்தைதான் ஹெலன் கெல்லர், பார்வையற்ற பலரின் நம்பிக்கை நாயகி. மனிதர்கள் அநேகரின் வாழ்வு கண்ணீர்களினால் மூழ்கி போய் காணப்படுகிறது. சக மனிதர்களின் துன்புறுத்தல், எதிர்கால வாழ்வை குறித்த அச்ச உணர்வுகளால் வாழ்க்கை தள்ளாடி போய் காணப்படுகிறது. ஆகார் சாராளினால் தள்ளப்படுகிறாள், துரத்தப்படுகிறாள். அழுகையின் பிடியில் சிக்கி ஆறுதலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாள். தன் வாழ்க்கை, குழந்தையின் வாழ்க்கை குறித்த கேள்விக்குறியோடு வனாந்தரத்தில் விடுதலைக்காக வழியை பார்க்கின்றாள். அப்பொழுது தூதன் மூலமாக அழுகை நின்று விடுதலை பெறுகிறாள். குடும்ப வாழ்வில் அநேக சந்தர்ப்பங்களில் அழுகையே பிரதானமாக இருக்கின்றது. பிள்ளைகளின் கீழ்ப்படிதலற்ற தன்மைக்காக, பிள்ளைகளின் எதிர்கால திட்டத்தை குறித்த பயத்தோடு பெற்றோர்கள் நாள் முழுதும் புலம்புகின்றனர். ஆனால் கடவுளின் சித்தத்திற்கு ஒப்படைக்கும் போது அவர் நலமானதை செய்வார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினெட்டில் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என வாக்கு கொடுத்து பெரிய ஜாதியாக்கினார். நம் கண்ணீரை காண்கின்றவர் நம்மோடு இருக்கின்றார். அவரே கலக்கமெல்லாம் மாற்றி கரத்தால் அரவணைத்து காப்பார். செபம். துயர் துடைக்கும் கடவுளே, வனாந்திரம் போன்ற சூழ்நிலையில் வாடி நிற்கும் எங்கள் வாழ்க்கையை மனம் வீசும் பூஞ்சோலையாக மலரச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.